என்னம்மா காலையிலேயே ரெடி ஆயிட்ட? என்ன விட்டுட்டு எங்கே வெளியே போகிறீங்களா ரெண்டு பேரும்? அது மழை வேற பெஞ்சிட்ருக்குது. டைம் பாரு, என்னை வாக்கிங் கூட கூட்டிகிட்டு போகல, மழை பெஞ்சிட்ருக்குது. என்னை விட்டுட்டு நீங்கள் வெளியே போகிறீங்களா? காலையிலேயே வா, காலையிலேயே வா. ஏ பாப்பா இங்கே பேரு, காலையிலேயே என்னை விட்டுட்டு வெளியே போகிறீங்களா? அம்மா இங்கே பாரு பூனை வருது, நீ வரையா வெளியே போகலாமா? ம், காலையிலேயே எங்கே போகிறீங்க? ரெடி ஆகிட்டு இருக்கீங்க? எப்போவுமே நைட்டியோட தானே இருப்பீங்க, இன்னைக்கு மட்டும் என்ன? ஏ பாப்கிளி, எங்கே பாரு மழை பெஞ்சிட்ருக்குது, மழை பெஞ்சிட்ருக்கு. அப்பா நீயும் ரெடி ஆகிட்டியா? அம்மாவுக்கு தான் வேறு வேலை இல்லை, ரெடி ஆகுது, நீயும் ரெடி ஆகிட்டு இருக்கிற காலையிலேயே வா. நானும் வருவனே, நானும் வருவனே. ஏ பாப்பா கிளி, மழை மழை மழை. வரலையா நீயே? நீ வரலையா? வேற வீடெல்லாம் பூட்டிகிட்டே வரமாட்டேங்கிற. வரணும்னு இருக்கு, வரக்கூடாதுன்னு இருக்கு. ம், போலாமா? அங்கே வேறு மழை பெரிய நல்ல மழை பெய்யுது பாப்பா, சரியான மழை. ம், டடா டடா செம்பருத்தி பூவெல்லாம் பாரு நல்லா பூத்துருக்கு. வா போலாம் வா, ஓடியா ஓடியா வா, வண்டி வந்துருச்சு, வா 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 வாங்க. வராரு வராரு. வரலையா நீ? விட்டுட்டு போயிடலாமா? மழை பெய்து விட்டுட்டு போயிடலாமா? கழுத்தை வேற வெளியே நீட்டிகிட்டே வருவான்.
ஆமாம்.
ஆ சரி, அப்புறம் நாட உள்ளே போய் பூட்டி விட்றவா நாடா. என்ன மழை பெஞ்சிட்ருக்கறனால தலை வேற வெளியே நீட்டிகிட்டே வருவான். இங்கே பாரு, இங்கே உட்காந்துக்கிட்ட கதவை திறந்து விடுங்க, நான் போகிறேன் உள்ளே தூங்க போகிறேன். ஏ பாப்பா கிளி, ம் ஓடிரு போ படுத்துக்க. அப்பாடா படுத்தாச்சு. அம்மா போயிட்டு வந்துடுறேன். பாய் பாய் தங்கம், போயிட்டு வா. மழை மழை மழை, நல்ல மழை. நேற்று பனி, இன்னைக்கு மழை. இந்த கிளைமேட்டை நம்ம உடம்ப ஒரு வழி பண்ணாமல் விடாதாட்டு இருக்குது.
ம்.
ஏப்பா ம்
பனியும் மழையும் சேர்ந்து தான்.
சேர்ந்து என்ன பண்ணுறது? ம், இப்படி இருந்தால் நம்ம உடம்பு எப்படி? ம், நல்ல மழை. வெளியே வந்தாலே டீயும் வடையும் தான். இந்த மழைக்கு சூடாக டீயும் வடையும் குடித்தா சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? இன்னைக்கு காலையிலேயே கொஞ்சம் நேரமாக வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை இருந்ததுன்னு சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். சீக்கிரமாக கிளம்பி போன உடனே பார்த்திங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே வெளியே வந்த உடனே டீயும் வடையும் குடிச்சிட்டு அப்புறமா இன்றைக்கி Sunday ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது வாங்கணும்ல, அதனால நம்ம அப்படியே கிளம்பி போய் சிக்கனோ இல்லை மீனோ ஏதோ ஒன்று வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி கிளம்பி போயிட்டுருந்தோம். ரொம்ப குளிர், பனி, நேற்றெல்லாம் பனியாக இருந்தது. இப்போ இன்றைக்கி என்னன்னு தெரியல, திடீர்னு மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயும் மழையாக என்னன்னு தெரியல, மழை வந்துடுச்சு. சரி அப்படியே போன உடனே நம்ம துடியலூரில் பார்த்திங்கன்னா மீன் சந்தை இருக்குது, அங்கே போயிட்டோம். அங்கே போன உடனே பார்த்திங்கன்னா சரியான கூட்டம். இன்றைக்கி என்ன ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ற போது நல்ல கூட்டமாக இருந்தது. சரி மீன் எடுத்துகிட்டு, நிறைய மீன் இருந்தது, இது மட்டும் எடுத்துகிட்டு அப்புறமா வந்தால் பார்த்திங்கன்னா டிஃபன் சாப்பிட்ற நேரம். சரி கையோட வெளியவே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலும் இட்லியும் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். சாவி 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 சாவி. நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டியே, நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டியே. அப்பா வருவார். நட நட நட. இருக்கே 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 இருக்கே. அப்பாடா அப்பாடா. வாமா வாமா, இங்கே என்கிட்ட வரமாட்டான். அப்பா வராங்க பாரு, போய் பார்த்துட்டு வா. வண்டி சத்தம் கேட்டுச்சு. எட்டி பார்க்காத வரி எட்டி. ஏன் அங்கே போய் பார்க்க மாட்டீங்களா? எட்டி பார்க்குறான்ப்பா, அங்கே வரமாட்டானாம்மா, இங்கேருந்து எட்டி பார்க்கலாம். வெளியே வரக்கூடாதுல்ல. மழை நேரத்தான் பாப்பா நீ வரமாட்டேன்ட்டு, அதுவும் இல்லாமல் மழையில் தூக்கிட்டு போனால் ஈரமாயிரும். வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா? ரெண்டு பேரும் காலையிலேயே வெளியே போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ பாடா, ஏறியாச்சு ஏறியாச்சு ஏறியாச்சு. ஆ அமுக்கு அமுக்கு அமுக்குங்க. பாப்பா கேள்வி அமுக்குங்க. பப்பலியாவே பப்பலியாவே அமுக்குங்க. பப்பலியா குட்டியா, பப்பலியா குட்டி, பப்பலியா குட்டி, பப்பலியா குட்டி. அவ்வளோதான் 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 அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதாம்மே. இனி மாமா எங்கே போக மாட்டாங்க, இனி சமைக்கிற வேலை இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில அம்மா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். பாப்பிக்கிளி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன், சமைச்சு சாப்பிடுவோம் சரியா? ம் நீ என்னவோ சமைச்சு சாப்பிடு, நான் தூங்க போகிறேன். எனக்கு மதியம் வரைக்கும் இனி தூக்கம் தான், சாயந்தரம் வரைக்கும். ஏ பாப்பிக்கிளி பாய் சொல்லிட்டார் பாப்பா. அப்பா பாய் சொல்லிடுறேன். அப்பா பாய். அப்பா கிளம்பிட்டாங்க, அப்பா கிளம்பிட்டாங்க. பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு பாரு.
கிளம்பிட்டாங்க. சண்டேனாலும் அப்பா வீட்டில் இருக்கிறது இல்லையா பாப்பா கிளி? மணி இங்கேயே 11 ஆயிடுச்சு. பாப்பா எப்படி அப்பா லஞ்சுக்கு வந்துடுவாங்க. பாய். எப்படி உட்காந்து பார்த்துட்டு இருக்குதுன்னு பாப்பா கிளி. சரி பாய். என்ன போனீங்க திரும்பி வரீங்க, போனீங்க திரும்பி வரீங்க. நம்மளுடைய வேலை இன்னைக்கு சமையல். கிச்சனில் சமையல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் பாப்பா கிளி எங்கேருந்து என்ன பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. உள்ளே தான் போய் படுக்காம அங்கேருந்து இங்கே என்னையவே பார்த்துட்ருக்காங்க. அம்மா சமையல் பண்ணுறதை இங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க. ஏ பாப்பா கிளி? ம் அப்படியா? அப்படியே தூங்கிட்டே பார்த்துட்ருக்கீங்க. ஆ ம் எப்படி இவ்வளோ தூரத்துக்கு கிச்சனில் நான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே அங்கேருந்து இங்கே தான் பார்த்துட்ருக்காங்க. என்ன பார்த்துட்ருக்காங்க பாருங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான் சாப்பாடு. இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எங்களுடைய வேலை இதுதான். வீடியோ முழுசாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். Happy Sunday. ஞாயிற்றுக்கிழமை கூட அப்பாவுக்கு வேலை போயிட்டு இப்போ தான் வராரு. அம்மா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் போனது என்னவோ 11 மணிக்கு தானே. ஏ பாப்பா கிளி, அப்பா வந்துட்டாங்க. சாப்பாடெல்லாம் கூட எடுத்து வச்சுட்டாங்க.
இங்க அப்பா. படி படி படி.
பிடிங்க பிடிங்க, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. ஏ பாப்பா கிளி, ஹாப்பி சண்டே. <laughs>